சொந்தம் எது சொந்தம்?
என்னங்க அண்ணாச்சி, பணமெல்லாம் சரியா இருக்கா?
எல்லாம் சரியா இருக்குமா? என்ன இந்த தடவை சாமானை ரொம்ப குறைச்சி போட்டிருக்கியா?
இந்த மாசம் அட்வான்ஸை பிடிச்சிட்டு தான் அவருக்கு சம்பளமே கொடுத்தாங்க. இனிமே வரப்போற 2-3 மாசத்துக்கும் அப்படித்தான். அதனால அடுத்த மாசமோ அதுக்கு அடுத்த மாசமோ மளிகை சாமான் லிஸ்ட்டு கொஞ்சம் இழைச்சி தான் போயிருக்கும்.
அதுக்காக ஏமா சாமானை குறைக்கிறீங்க? நீங்கள் வழக்கம் போல் எல்லா சாமானையும் வாங்கிட்டு போங்க. நான் என்னமோ தரமாட்டேன்னு சொன்ன மாதிரி. ஏம்மா பணத்தை பைய கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் அண்ணாச்சிட்ட பேசிக்கிறேன்.
வேண்டாங்க அண்ணாச்சி, கடன் கொடுக்க நீங்க இருக்கீங்கன்ற தைரியத்துல மேல மேல கடனை வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாம போயிடுச்சுன்னா நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாம போயிடும் இல்லைங்களா?
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன?
ஆறு அகில அம்மாவா? இந்தாங்க காப்பி தண்ணி. லலிதாவை யாரோ பொண்ணு பார்க்க வராங்களாமே.
ஆமா மல்லிகா, மளிகை சாமான் லிஸ்ட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னை பார்த்துட்டு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னு தான் வந்தேன். அதுக்குள்ள உனக்கே தெரிஞ்சிருக்கு.
என்ன எனக்கு தெரியாம உங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடந்துருமா?
அவன் யாரு? சங்கரன் கோயில் காரிய சித்துறாங்க, சிவகங்கை முள்ளு வாங்கின்னு ஊர்ல பட்டவனுலாச்சா?
நீங்க சத்த கொஞ்சம் வாய் மூடிட்டு சும்மா இருக்கீங்களா?
ஏ உள்ள புள்ள அழுவுது என்னன்னு போய் பாரு போ.
அகிலம்மா, நான் அப்புறம் வீட்டுக்கு வரேன்.
வா மல்லிகா.
ஷோ ஆ பா ஐயோ அம்மா இயேசுவே தலைவலிக்குதே ஐயோ.
நைனா நைனா,
ஏண்டா ஜகா, நான் இருக்க மருந்து கடையில் போய் மருந்து வாங்கிட்டு வர்றதுக்கா இவ்வளவு நேரம்?
வெயில் கொளுத்த கொளுத்துன்னு கொளுத்தி நிற்குது.
ஆ
நீ தாள மாட்டியேன்னு உனக்காக நான் போய் மருந்து வாங்கியிருந்தா ஆபீசர் கணக்கா உட்காந்துன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுனுக்கிற.
ஆ
அங்க என்னடான்னா ஆட்டோக்காரன் ரைட்ல ஜகா வாங்குறேன்னு 12Bல இஷ்டு முட்டை கடைக்குள்ள நுழைஞ்சிக்கினான்.
ஐயோ
நான் அத்தை தாண்டி அவனை ஜகா வாங்கின்னு போய் மருந்து வாங்கிறதுக்குள்ள என் தாவு தீந்து போச்சு.
ஆ
நைனா ஆ ஆ காட்டு ஆ.
ஆ ஆ ஆ வாயை வேற திறக்க வச்சுட்டு போட்டான்.
ஐயோ நைனா அப்படியே இரு, அப்படியே இரு, வரேன். நைனா நைனா அப்படியே இரு.
ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ. என்னத்துக்கு தனியாக முழுங்கினா? ஐயோ வாயில ஓ அப்படியே வச்சுக்கிறியா? ஆ காட்டு.
ஆ ஆ
ஆ நல்லா முழுங்கிக்கோ. முழுங்கிட்டியா? மாத்திரை இறங்கிச்சா?
ஆ இறங்கிருச்சுடா.
இது என்னது இது? தியேட்டரில் பிளாக்ல டிக்கெட் விற்கிறவங்க கணக்கா ரவுடி கட்டு கட்டினுக்கிற?
தலைவலிடா.
அதான் மாத்திரை முழுங்கிட்டியா? அப்பால என்னத்துக்குது?
இந்தா மிச்சர் வாங்கிட்டுக்கிறேன்.
மிக்சரா? ஏண்டா எனக்கு இந்த மிக்சரு, இந்த காராச்சேவு, ஓம் பொடி இதெல்லாம் பிடிக்காதுடா.
ஐயா, துண்டுற மிச்சரை வாங்கிட்டுக்கிறேன்.
பின்ன
மருந்து கடையில் இதை குத்துக்கிறான் பாரு, சிறப்பு நைனா. அது
ஓ, இந்த மிக்சரா?
வேற எந்த மிச்சரு? உனக்கு உடம்பு பூரா எண்ணகுது, உனக்கு அத்தை வாங்கி கொடுப்பாங்களா? ஆ காட்டு. ஆ ஐயா, எப்படி காட்டினா எப்படி ஊத்துறது? நல்லா ஆ புடிச்சுக்கோ, முழுங்க நல்லா முழுங்க. என்ன துவக்குதா?
பா,
ஐயோ நைனா நைனா தப்பு நடந்து போச்சு நைனா.
என்னடா?
முகம்லாம் தெளிவாக தான் இருக்குது, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக்குதே.
ஏண்டா மருந்தை ஏதாவது மாத்தி கொடுத்துட்டியா?
அட நீ வேற கம்னர் குட்டை குழப்பாத நைனா. உன் ஆட்டோவில் இட்டுக்குன்னு போய அதெல்லாம் வேணாம். அப்படிக்கா வா, அப்படிக்கா வா, அப்படிக்கா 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 போ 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 போ.
என்னடா? ஆ,
இப்படிக்கா வா, இப்படிக்கா அப்படி ரிவர்ஸில் போ, ஸ்ட்ரைட்டுக்கு வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படி.
ஐயோ, ஆ, ஏண்டா வயசான காலத்துல என்னை இந்த பாடுபடுத்துற?
குந்து நைனா, குந்து நைனா.
ஐயோ. ஆ
மருந்துகள்ல இந்த மருந்தை வாங்க சொல்ல நல்லா குலுக்கிட்டு கொடுக்கணும்னு சொன்னான் நைனா.
ஆ, சரி.
பதட்டத்தில் நான் மறந்துக்கினேன். அதான் இப்படி ஒரு குழு குலுக்கணும்னு வைய எல்லாம் கரெக்டாக போடும்.
ஆ, இது ஒரு பெரிய விஷயமாடா.
என்ன நைனானே உனக்கு எதனா ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னு வைய, அப்புறம் என்ன பண்ணுவேன் நான் சொல்ல. என்ன நான் மூச்சுனுக்கிற, நீ நல்லா தானே இருக்கிற?
தலை வலிக்குதுடா.
தாஸ்.
வாப்பா சுந்தரம், நல்ல நேரத்தில் வந்து என்னை காப்பாத்துன. உட்காரு.
ஈஸ்வரா.
ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் தானே பொண்ணு பார்க்க வர்றாங்க.
ஆமாம், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
நான் உன் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணேன், நீ ஏதோ பேங்க்கு போயிருக்கா சொன்னாங்க.
நைனா சார் கையில் பேசினாரு, நைட்டு சவாரி முடிச்சுட்டு வர சொல்ல உனக்கு ஆச்சி மெஸ்ஸில் சாப்பாடு வாங்கிறேன்.
ம், சரி.
கண்ட கருமத்தையும் துண்ணுட்டு பேஜார் பண்ணாத நைனா.
ம்,
மாத்திரை இந்த வச்சுக்கிறேன், மருந்து இதாகுது. நைட்டு நான் வந்து உனக்கு கொடுக்குறேன்னா வரட்டா?
சரிடா.
ஆ,
வண்டி சாவி எங்கே வச்சேன்?
வண்டியிலே விட்டுருப்ப பாரு.
ஆமாம் வரட்டா.
ஆ
சுந்தரம், உட்காந்துரு, வர்றேன். சுந்தரம், இறந்து போன என் மனைவி மரியாளுடைய நகைங்க. அவளுடைய வைத்திய செலவுக்காக இதை பேங்கில் வச்சிருந்ததுனால என் பசங்கள்ட்ட இருந்து தப்பிச்சது. இதுக்காகத்தான் நான் உனக்கு ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணேன். இதை கொண்டு போய் லலிதா களத்தில் போடு.
தாஸ், என்ன இதெல்லாம்? எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போய் வை. என்ன விளையாடுறியா? சாயந்தரம் நீ மட்டும் வந்தா போதும்.
என்னப்பா இரவல் கொடுக்குறேன்னு நினச்சியா? என் மகளுக்காக நான் கொடுக்குற ஒரு சின்ன காணிக்கை.
தாஸ், 30 வருஷமாக நாம் ஒன்றா பழகிட்டு இருக்கோம். உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாங்கிற பெரிய மனசு உனக்கு இருக்கு. ஆனா அதுக்காக என்னை கடனாளி ஆக்கிடாத தாஸ். இந்த உதவிக்கு கைமாறு செய்கிற சக்தி எனக்கு கிடையாது.
நீ ஏத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என் மனசு கேட்கல. இன்னைக்கு ஒரு நாளைக்காவது லலிதா கழுத்துல இந்த நகைகளை போடு. பொண்ணு பார்க்க வர்றவங்க கண்ணுக்கு கௌரவமா தெரியும்.
இல்லை தாஸ், இல்லை. நம்மக்கிட்ட இல்லாத ஒன்றை எதுக்காக இருக்கிறதா நாம காட்டிக்கணும்? என் பொண்ணை பார்த்து பிடிச்சிருந்தா அவங்க கட்டிக்கட்டும். அவ போட்டிருக்கிற பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிற சம்பந்தம் எனக்கு வேண்டாம். நான் வரேன், சாயந்தரம் சீக்கிரமாக வந்து சேரு.
அண்ணா பத்தி அண்ணா அப்பு குட்டியா? அப்பு குட்டிக்கு இன்னும் தூக்கம் வரலையா? ஜு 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 தூங்க அம்மோய், தூங்குடி குட்டி. கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு குட்டி. அடடடடா, வா லலிதா, இன்னைக்கு ஜங்கால உன்னை பொண்ணு பார்க்க வராங்க போல இருக்கு. கல்யாண காலம் இப்பயே முகத்துல கட்டிடுச்சு.
டெய்லர்கிட்ட பிளவுஸ் கொடுத்துருந்தேன், இன்னைக்கு திருப்பி தரேன்னு சொல்லியிருந்தான். அதை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அப்படியே உங்களை பார்த்து.
என்ன லலிதா சொல்லு.
என்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு உங்களுக்கு தெரியும். எங்கிட்ட இருக்கிறது இது ஒரு மணி தான். அதான் உங்கள்கிட்ட செயின் கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன லலிதா இது, தாயா பிள்ளையா பழகிருக்கோம், என்கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு என்ன கூச்சம்? இந்தா போட்டுக்க, இது அவ்வளோ ராசியான செயின். இப்பதான் கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்க. உங்க அண்ணாச்சி அந்த பொண்ணு பார்க்க வரும்போது நான் இந்த செயினை தான் போட்டிருந்தேன். அப்படியே மயக்கப்பட்டாங்கல்ல. நீ வேணா பாரு, உனக்கு வர மாப்பிள்ளை கூட அப்படியே மயங்கிடுவாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் வீட்டுக்கு போகணும், அப்பா வேற வந்துருவாரு.
ஆ லலிதா, சாமி கும்பிடு திருச்செந்தூர் போறோம். புதன்கிழமை திருப்பி கொடுத்துருவல்ல?
புதன்கிழமை என்னக்கா, நாளைக்கே கொடுத்துட்றேன்.
மெதுவாவே கொடு. அண்ணா குட்டி இது, உன் அப்பு குட்டியா இது? தூங்க மாட்டியா? தூங்கு தூங்கு தூங்குடி.
என்னம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரமாச்சு, எல்லாம் தயாராக இருக்குல்ல?
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுப்பா. கேசரி மட்டும்தான் பண்ணோம், அம்மா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம், லலிதா எங்க?
டைலர் கடையில பிளவுஸ் தைக்க கொடுத்துருந்துச்சான், வாங்கிட்டு வர போயிருக்கு.
என்னம்மா அவங்க வர்ற நேரத்தில் அந்த பொண்ணை அனுப்பியிருக்கீங்களே, நீங்கள் யாராவது போய் வாங்கிட்டு வந்துடக்கூடாது?
நான் போறேன்னு சொன்னப்பா, அக்கா கேட்கல, அவங்களே போயிட்டாங்க.
ஏ ஆடாம ஒழுங்கா உட்காரு.
நேரா தானே உட்காந்துட்டு இருக்கேன். லலிதாக்கா, நான் ஜாக்கெட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்ல, இப்ப பாரு அப்பா என்ன பிடிச்சி கத்திட்டு இருக்காரு.
கழுத்துல என்ன தங்கச்சின் மாதிரி இருக்கு, ஏது இது?
மல்லிகா அக்கா கொடுத்தாங்க, நல்லா இருக்குல்ல?
எதுக்கு இரவல் நகையெல்லாம் வாங்கிட்டு வர? அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது வெறுங்கழுத்தோட இருக்க சொல்றியா? இரவல் நகைங்கிறது மல்லிகா அக்காவுக்கும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். வரவங்களுக்கு தெரியவா போகுது? இதெல்லாம் நீ ஏன் பெருசு பண்ற?
வாங்க வாங்க
வாங்க. வணக்கம். வாங்கம்மா, வாங்க, உள்ளே போகலாம்.
Akila, அவெல்லாம் வந்துட்டா. நான் காஃபி கலந்து வச்சிருக்கேன், கொண்டு கொடு.
சரி மாமி,
நான் பாத்துக்கிறேன். போடி.
<laughs> இதான் என்னோட ஒய்ஃப் சாரதா. இது என்னோட ரெண்டாவது பொண்ணு, பேர் Akila. இது கடைசி பொண்ணு பவானி, ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கா.
மிஸ்டர் நெல்லையப்பன், மாப்பிள்ளையோட தகப்பனார். கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல தீப்பிடிக்காத கூரை ஃபேக்டரி வச்சிருக்கார்.
அப்படியா?
அப்படியே ஒரு வாட்டி தீப்பிடிச்சு போச்சு. மாப்பிள்ளையோட பேரு சுப்பிரமணி, மாப்பிள்ளையோட தாயார் காந்திமதி அம்மா. ஒரே பையன், வீட்டில் யாரும் பொண்ணுங்களே கிடையாது. பையனோட பயோடாட்டா இதுதான்.
சரி
அப்பா.
ஏய் லலிதா, மாப்பிள்ளைய பார்த்தடி மூக்கு முழிமா லட்சணமா இருக்கான். உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். கல்யாணம் சொன்னோடனே வெக்க புடிங்கிட்டுங்கிறது பார்.
சுந்தரம் இல்லை, டைம் கரெக்டா இருக்கு, பொண்ணை வர சொல்லுங்க.
அம்மா
கூட்டிட்டு வரேன்பா. அக்கா வா, கூட்டிட்டு வர சொன்னாங்க.
போ.
இரு இரு. ம், வா.
நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
உட்காருமா.
என்னடா பொண்ணை பிடிச்சிருக்கா?
மிஸ்டர் சுந்தரம் இல்லை, பையன் வீட்டில் எல்லாருக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு. மற்ற விஷயங்களை பேசி பேசுவோமே.
அம்மா Akila.
என்னக்கா பிடிச்சிருக்கான்?
மேற்கொண்டு பேசலாம். நான் ஏற்கனவே என்னால் என்ன செய்ய முடியுங்கிறத ஜோசியர்கிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட நேரடியாக சொல்கிறேன். ஒரு 10 சவரன் நகை போடுவோம், ஒரு 5000 ரூபா பணம் கொடுப்போம். எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான்.
உங்களால் முடிஞ்சதை சொல்லிட்டீங்க. இதுக்கு மேலே பேரம் பேச இது கத்திரிக்காய் வியாபாரம் இல்லைங்க, கல்யாணம். அதனால் நாங்களும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க, ரொம்ப சந்தோஷம். Akila, அக்காவை உள்ளே கூட்டிகிட்டு போமா.
வாக்கா.
உனக்கு பிடிச்சிருக்கோனா? மாப்பிள்ளைக்கு
பிடிக்காம இருக்குமா?
கல்யாண செலவை பற்றி பேசலையே, சமப்பங்கா இல்லை நாங்கள் தான் செய்யணுமா?
நம்ம இதுலலாம் பொதுவாக மாப்பிள்ளை வீட்டில் தானே பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், நாங்களே செஞ்சிடறோம். சரி, நிச்சயதார்த்தம் எப்போ வச்சுக்கலாம்?
நாள் பார்த்து ஜோசியர் தான் சொல்லணும்.
பார்த்துட்டா போச்சு. அடுத்த மாதம் 6ஆம் தேதி காலையில் 7:40:40 இருந்து 8:14:14 வரைக்கும் நல்ல முகூர்த்த நேரம். அந்த நேரத்திலே நிச்சயதார்த்தம் வச்சிடலாமே.
என்ன சுந்தரம் இல்லை சார், அந்த தேதி உங்களுக்கு சம்மதம் தானே?
பரிபூர்ண சம்மதம். பண விஷயத்துலேயும் நகை விஷயத்துலேயும் நான் கொஞ்சம் கராராக பேசிட்டேன். அதெல்லாம் மனசில் வச்சுக்கூடாது, தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.
சேச்சே, அப்படி கட்டு செட்டாக நீங்கள் இல்லைனாக்கா ஸ்ரீவைகுண்டம் பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல உங்களால் 4 கிரவுண்டை வாங்கி போட்டிருக்க முடியுமா?
4 கிரவுண்டா? என்ன சொல்கிறீங்க?
ஸ்ரீவைகுண்டம் பஸ் ஸ்டாண்டு எதிர்த்தாப்புல இருக்கிற உங்கள் காலி கிரவுண்டை பற்றி தான் சொன்னேன்.
மிஸ்டர் நிலையப்பன், எங்களை பற்றி உங்ககிட்ட யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரீவைகுண்டத்தில் மட்டும் இல்லை, வேற எங்கேயுமே எங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் கூட கிடையாது.
அப்படின்னா அந்த வீடு
வீட்டுக்கு சொந்தக்காரங்க வேத மாமின்னு ஒருத்தங்க, அவங்க பேரன் பேத்திங்க தான் இவங்க. நாங்கள் அவுட் ஹவுஸில் தான் குடியிருக்கோம். இந்த பொண்ணு பார்க்குற சடங்குக்காக இந்த வீட்டை எங்களுக்கு பெரிய மனசு பண்ணி கொடுத்துருக்காங்க.
யோ ஜோசியர, எங்களை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கால் கிரவுண்ட் கூட வக்கலாரங்க வீட்டுல நாங்க பொண்ணு எடுப்போம். நல்ல இடம் பார்த்து கூட்டிட்டு வந்தேன். ஏஞ்சி வாங்க.
அம்மா அம்மா, sir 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 இருங்க சார். சார் சார் வாங்க சார். சார் ஏங்க, 1000 பொய் சொல்லியது ஒரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்ல வேணாம், ஒரு பொய் நான் சொல்லியிருக்கேன்ல. நீங்க ஆமான்னு தலையாட்டி இருந்தா இந்நேரத்துக்கு உங்க பொண்ணுக்கு மேரேஜ் செட்டில் ஆயிருக்குங்க. நீங்க ஹரிச்சந்திரனா இருக்கிற வரைக்கும் உங்க பொண்ணுக்கு கல்யாணமே நடக்க போறதில்ல.
அக்கா, அந்த ஜோசியர் வாயில சர்க்கரையா தான் போடணும். அப்ப அந்த ஜோசியருக்கு இருக்கிற அக்கறை கூட உங்களுக்கு இல்லாம போச்சே. இந்த காலத்துல எவன் தான் போய் சொல்லல? பஸ்ல போகும்போது 4 வயசு பையனை 3 வயசு அப்படின்னு ஒரு அப்பன் போய் சொல்றது இல்லையா? 2000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு புருஷனை பார்த்து 4000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு ஒரு பொண்டாட்டி போய் சொல்றது இல்லையா?
வீட்டுல பழைய சோறு சாப்பிட்டுட்டு வெளியில டிஃபன் சாப்பிட்டோன்னு நாங்களும் போய் சொல்றது இல்ல. இப்ப யாருப்பா இந்த காலத்துல போய் சொல்றது இல்ல? அப்பா, சத்தியத்தை பேசி ஸ்வர்க்கத்துக்கு போறதை விட இப்ப பொய் சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி தரதுதான் முக்கியம். நீங்க இப்படி இருந்தீங்கன்னா எனக்கு ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது.
என்னம்மா சந்திரா, எல்லா கணக்கும் தப்பு தப்பா போட்டிருக்க? நேற்று நான் சொல்லிக் கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்த?
அங்கிள், எனக்கு மேக்ஸ்னு கேட்டாலே பிடிக்க மாட்டேங்குது அங்கிள். எனக்கு அது வரமாட்டேங்குது அங்கிள்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதும்மா, நல்ல பொண்ணு இல்லை. இந்த பார், இன்னைக்கு நான் உனக்கு எந்த ஹோம்ஒர்க்கும் கொடுக்க போகிறதில்ல. நேற்று நான் போட்டு கொடுத்த கணக்கை நாளைக்காவது நீ கரெக்டாக போட்டு காட்டணும், ஓகேவா?
Okay uncle.
இந்தாங்க சுந்தரம் பிள்ளை, காப்பி சாப்பிடுங்க.
இது வேற ஒரு சிரமம் தானோ உங்களுக்கு.
இதுல எனக்கு என்ன இருக்கு சிரமம்? டியூஷன் சொல்லித்தரேன், ஃபீஸ் கூட வாங்கிக்க மாட்டேங்கிறேன். நான் தர ஒரே ஃபீஸ் இந்த காஃபி ஒன்று தான்.
<laughs>
ஏன் சுந்தரம் பிள்ளை, நான் என்னமோ உங்களாண்ட குறைச்சலா வாடகை வாங்குறதா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கேலாமே. இதை பாருங்க, பணம் என்னங்க பணம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நல்ல மனுஷால் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் உங்களை மாதிரி நல்ல டனண்ட் கிடைக்கிறது நான் செஞ்ச புண்ணியம்.
உங்களை மாதிரி நல்ல வீட்டுக்காரங்க கிடைக்கிறது நாங்கள் செஞ்ச அதிர்ஷ்டம்.
அம்மா, அம்மா, அக்கா, அக்கா,
என்னடி?
கொஞ்சம் உள்ள வாயேன்.
இங்கதே சொல்லு.
உள்ள வாக்கா சொல்றேன்.
சொல்லு.
உள்ள வாக்கா.
ஓ சொல்லு என்ன? மாமி கொஞ்சம் வாங்க. என்ன? கொஞ்சம் வாங்களேன்.
அப்படியா? அகிலாவும் அம்மா எங்க?
அவங்க ரெண்டு பேரும் கோயில் போயிருக்காங்க.
நான் கோயிலுக்கு போனா போ.
என்ன என்ன மாமி,
இருங்க வரேன். சித்த இருங்க வரேன்.
என்ன ஆச்சு?
கொஞ்சம் இருங்களேன், வந்து சொல்றேன். ஏண்டி அவளுக்கு என்ன வயசு இருக்கும்?
வயசு
ஐயோ, ஒன்னண்ட வந்து நான் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். இந்த நேரம் பார்த்து அகிலாவையும் காணோம், அவ அம்மாவையும் காணோம். என்ன பண்றதுன்னு எனக்கு புரியவே இல்லை. பவானி, ஐயோ என் தங்கம், இரு இதை வந்துட்டேன், வா வா. சந்திரா, அந்த கேலண்டர் எடுத்துட்டு வா.
என்ன மாமி?
ஆ சொல்றேன் சொல்றேன். இப்ப மணி என்னாச்சு?
மணி இப்போ 6:15 ஆகுது.
அப்படியா? உங்க பொண்ணு பவானி பெரிய மனுஷி ஆயிட்டா. அவிட்ட நட்சத்திரம், தவிட்டு பனையெல்லாம் தங்கம். என்ன ஒரு மாதிரியா இருக்கே? இத பாருங்க சுந்தரம் பிள்ளை, அவிட்ட நட்சத்திரத்துல பெரிய மனுஷி ஆயிருக்கா. இனிமே உங்க கஷ்டம்லாம் தீர்ந்து நீங்க ஓஹோன்னு இருக்க போறேன் பாருங்களேன்.
என்னடி ஒரு மாதிரியா போறார்?
ஏற்கனவே வீட்ல 2 வயசு பொண்ணுங்க இருக்கும். இதுல மூணாவதா பவானி சேர்ந்துட்டாளேன்னு யோசிக்கிறாரோ என்னவோ.